Welcome to Ananda Samayal. இன்றைக்கி சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றி ஒரு பட்டையை போட்டு நல்லா அது வதங்கினதும் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆனதும் தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே தேவையான உப்பையும் மிக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்ட பிறகு அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்ட பிறகு நம்ம ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா அது ரெண்டு ஸ்பூன் சேருங்க. வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் அந்த வீட்டில் அரைச்ச மிளகுத்தூளையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கிட்ட பிறகு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கிடலாம். நான் வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன், எலும்பு இல்லாமல் சிக்கன் வாங்கியிருக்கேன். அது வந்து ஒரு ஆவி போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஆவி போட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கிளறிடலாம். இதை நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இந்த மூடி அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு திறந்து அது நம்ம கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
இப்போது நல்லா சுருண்டு வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் கிரேவி திக்காகணும். இப்போது இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பேனில் கொஞ்சம் ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், சோம்பு வதக்கி மேலே கொட்டிடலாம். அதுக்கு மேலேயே கொஞ்சம் கொத்தமல்லியையும் நல்லா சின்னதாக கிள்ளி தூவிடலாம். தூவிட்டோமா ஓகே, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சிக்கன் பெப்பர் கிரேவி சூப்பராக இருக்கும். நாக்கில் வச்சாலே தலையில் அடிக்கிற மாதிரி ஒரு காரத்தோடு சூப்பராக இருக்கும். இது வந்து கோகனட் ரைஸு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.